கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. தளராமல், இடைவிடாமல், விடாமுயற்சியோடு ஒருவர் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நேர்மையற்ற நடுவரிடம் கைம்பெண் சென்று நீதியை பெற்றுக்கொள்வது போல என்ற உவமையை ஆண்டவர் என்று நமக்கு சொல்லுகிறார். இந்த நேர்மையற்ற நடுவன் கடவுளையும் மதிப்பதில்லை, மனிதரையும் மதிப்பதில்லை. தன்னலக்காரன். இந்த மனிதன் தொடர்ந்து ஒருவர் தன்னை தொந்தரவு செய்வதனால் அந்த தொந்தரவை சரி செய்வதற்கொள்வதற்காக உடனடியாக எதிரியை தண்டித்து நீதி வழங்குகிறார். இந்த உவமையை சொல்லுகின்ற ஆண்டவர் தாம் தேர்ந்து கொள்ளப்பட்டவரோடு எவ்வளவு அதிகமாய் ஆண்டவர் பதில் தர காத்திருக்கிறார். நாம் அனைவரும் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரின் பாதையில் நடக்க அழைக்கப்பட்டவர்கள், அவரோடு இருப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள். பல நேரங்களில் நாம் கேட்பது, ஆண்டவரிடம் கேட்பது கிடைக்காமல் போகலாம். ஆனால் விடாமுயற்சியோடும் விசுவாசத்தோடும் கிறிஸ்துவோடு இணைந்திருக்க வேண்டும் என்பது ஆழமான அர்த்தமாகும். கடவுள் என்றால் எதையோ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அர்த்தமல்ல. அவரோடு நாம் இருப்பதும் நம்மோடு அவர் இருப்பதும் என்ற அந்த உறவை தினம் தினம் யோசித்து யோசித்து அதை அனுபவித்து கொண்டே இருப்பதுதான் அழகான ஒரு ஜெபம். கடவுள் என்னோடு இருக்கிறார், நான் அவரோடு இருக்கிறேன். அவர் பிரசன்னம் என்னை வழிநடத்துகிறது. அவர் செய்த நன்மைகளை எல்லாம் நான் எண்ணி பார்த்து நன்றி சொல்கிறேன். அரும்பெரும் காரியங்களை எல்லாம் எண்ணி பார்த்து நன்றி சொல்கிறேன் என்று கடவுளினுடைய அரும்பெரும் செயல்களை எண்ணி பார்ப்பதும் அவருடைய அதிமிகு குணங்களை எண்ணி பார்த்தவருக்கு போற்றி புகழ்வதில் புகழ்ச்சி தருவதும் தான் ஜெபம். எனவேதான் திருத்தூதர் பவுல் சொல்லுகின்ற போது, இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். ஜெபிப்பது, ஜெபித்து கொண்டே இருப்பது, இறைவனின் பிரசன்னத்தை உணர்வது, இறைவன் என்னோடு இருக்கிறார் என்பதை தினம் தினமும் அனுபவிப்பது, அதுதான் உண்மையான ஜெபம். அப்படிப்பட்ட ஜெபத்தை தான் இறைவன் விரும்புகிறார். இங்கே நீதியற்ற நடுவனே ஜெபத்தை கேட்டு பதிலளிப்பது போல, அதைவிட அதிகமாய் எவ்வளவு கரிசனையோடு இறைவன் நம்மோடு பயணம் செய்கிறார் என்பதை உணர வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அவருடைய அழைப்பை ஏற்று வாழ கற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு நீர் தந்த அருளுக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, கொடைகளுக்கு நன்றி. எங்களோடு நீர் தங்கியிருக்கிறீர். ஆண்டவரே, உம்மோடு பேசவும், உம்மோடு இரண்டர கலந்திருக்கவும், உமது அருளில் நிலைத்திருக்க வரம் தாரும். உம்மோடு நாங்கள் நெருங்கி உறவு ஆட, எங்களுடைய நல்லவைகளையும் கெட்டவைகளையும் உம்மோடு சொல்ல, எங்களுடைய விருதுகளையும் விரக்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தொடர்ந்து எங்களுக்கு அருளை தாரும். எப்பொழுதும் நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து விடாமல் கடவுளுடைய கரங்களிலிருந்து இதயத்திலிருந்து ஓடி வருகின்ற தண்ணீரும் இரத்தமும் இல்லாமல் நாங்கள் இருந்து விடாமல் இருக்க எங்களை காத்தருளும். அன்னை மரியினுடைய சிறப்பு பரிந்துரையினால் நாங்கள் வளமையாய் வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.